கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ளக சேவைகளை அபிவிருத்தி செய்யும் முகமாக சர்வதேச தரத்துக்கு அதனை உயர்த்தும் முகமாகவும் நவீனப்படுத்தும் முகமாகவும் மேலதிகமாக இருபது புதிய பாஸ்போர்ட் செக்கிங் கவுண்டர்ஸ்கள் போடுவதற்கு சிவில் விமான அமைச்சு தீர்மானித்துள்ளது. இது வெளிநாட்டிலிருந்து வரும் மேலதிக சுற்றுலா பயணிகளை தாமதமின்றி சிக்கலின்றி விசா பாஸ்போர்ட் பரிசோதனைகளை விரைவுபடுத்தவும் எமது இலங்கை மக்கள் இங்கிருந்து தாமதமின்றி பரிசோதனைகளை முடித்துக்கொண்டு தொடர்ந்து செல்லவும் முடியும். இதனால் பல மணி நேரம் பயணிகள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரத்நாயக்க அவர்களும் ஏர்போர்ட் அத்தாரிட்டியும் ஆலோசனை செய்து வருகின்றார்கள். அத்துடன் ஸ்கேனிங் சிஸ்டம் விரைவில் அபிவிருத்தி செய்யப்படும். இது தொடர்பான ஆரம்ப வேலைகள் வரும் மாதங்களில் தொடங்க இருக்கின்றது. அத்துடன் ஏர்போர்ட் வட் வரிக்கான சேவைகளை துரிதப்படுத்துவதற்காக புதிய கவுண்டரும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிகமான இருபது புதிய பாஸ்போர்ட் செக்கிங் கவுண்டர்ஸ் போடுவதற்கு சிவில் விமான அமைச்சு தீர்மானித்துள்ளது. இது வெளிநாட்டிலிருந்து வரும் மேலதிக சுற்றுலா பயணிகளை தாமதமின்றி சிக்கலின்றி விசா பாஸ்போர்ட் பரிசோதனைகளை விரைவுபடுத்தவும் எமது இலங்கை மக்கள் இங்கிருந்து தாமதமின்றி பரிசோதனைகளை முடித்துக்கொண்டு தொடர்ந்து செல்லவும் முடியும். இந்த தை தொடங்கிய புது வருஷத்திலிருந்து இரண்டு லட்சம் உல்லாச பயணிகள் இந்த நாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். இவர்களுக்கான பாஸ்போர்ட் விசா செக்கிங் சேவைகள் துரிதமாக நடைபெற்ற போதிலும் சில பல இடைஞ்சல்களும் அங்கு இருந்தன. இவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்யும் முகமாக விரைவில் இருபது புதிய கவுண்டர்கள் இங்கே வர இருக்கின்றன. மேலும் கூறப்பட்டதாவது உள்ளக விமான சேவைகளும் வெகு விரைவில் தொடங்க உள்ளன. மேலக செய்திகள் தொடர்கின்றன. காங்கேசன்துறை இலங்கை கடற்பரப்பில் சட்டவிரோதமாக மீன்பிடித்து தொழிலில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படை தடுக்க முயன்ற போது தற்செயலாக துப்பாக்கி வெடித்ததனால் இரு இந்திய மீனவர்கள் படுகாயமடைந்தனர். இவர்கள் இப்போது யாழ் போதனா ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்திய மத்திய அரசாங்கம் இதற்கு பலத்த கண்டனத்தை தெரிவித்துள்ளது.
மேலும் எட்டு இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தேசிய மக்கள் கட்சியின் யாழ்ப்பாணத்துக்கான நாடாளுமன்ற உறுப்பினர் திரு இளங்குமரன் அவர்கள் இந்தியாவின் இணை தூதுவர் சாய் முரளியுடன் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு சென்று இரு மீனவர்களையும் பார்வையிட்டனர். நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் மேலும் கூறியதாவது:
இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி எமது கடற்பரப்புக்குள் உள்நுழைந்த போது, இது இன்றைய தினம் மட்டுமில்லை, இது ஒரு சதாகாலமாக இருக்கும் பிரச்சனையாக இருக்கிறது. சட்டத்துக்கு விரோதமான மீன்பிடியான ஒட்டம் ட்ரோலிங் என்பது இலங்கையிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது, இந்தியாவிலும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த உபகரணத்தை கொண்டு ஒரு சிலர் இல்லை, பலர் எமது கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி எமது வளங்களை அழித்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்றைய தினமும் எல்லை தாண்டி வந்திருந்தனர். இது சதாகாலம் வந்திருக்கிறோம். ஆனால் இதற்கு முதல் பல கைது நடவடிக்கைகள் நடைபெற்றிருந்தன பல படகுகளை. ஏனென்றால் எமது ஜனாதிபதி பதவியேற்றவுடன் அதிகளவான மீன்பிடி படகுகளை நாங்கள் கைது செய்திருக்கிறோம். நேற்றைய தினம் ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடைபெற்றுள்ளது. அது மனவேதனையை அளிக்கின்றன. ஏனென்ற வகையில் அவர்களுக்கு மனவேதனையை ஏன் அளிக்கின்றது என்றால், எமது கடற்படையினரும் அவர்களும் பிழைவிடவில்லை. அவர்கள் அவர்களது ஓட்டில் வாகனத்தை அவர்களது படகில் ஏறிய போது அவர்கள் அவர் அவர்கள் அவர்களது ஓட்டில் வாகனத்தை அவர்களது படகில் ஏறிய போது அவர்கள் அவர்களையும் கடத்தி கொண்டு இந்தியா செல்ல நினைத்திருந்த வேளையில் தான் அசம்பாவிதம் ஒரு சம்பவம் ஏற்பட்டது. சிறிய சம்பவம். அவர்கள் உயிரச்சு அவர்களுக்கும் உயிரச்சுதல் ஏற்பட்டதன் தாமதமாக ஒரு அவர்களையும் பாதுகாக்க வேண்டிய நடவடிக்கையில் ஒரு நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்கிறார்கள். அது பெரிய நடவடிக்கை இல்லை. அவர்களின் காலுக்கு.
சட்டமா அதிபர் கொழும்பு ஒன்றில் இருக்கும் கிரிப்ஸ் கட்டிடம் தொடர்பாக நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக குற்றப்பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றார். எழுபது மில்லியன் மோசடிக்கான இந்த குற்றப்பத்திரிகை எட்டு வருடங்களுக்கு பிறகு இந்த வழக்கு திருப்பி எடுக்கப்பட்டுள்ளது. இது சட்டமா அதிபரின் ஒரு முதல் கட்ட நடவடிக்கையாகும். எமது செய்திகள் தொடர்கின்றன. குமாரதுங்காவின் விஜயம் தொடர்பாக ஜனவரி முப்பத்தோராம் தேதிக்கான விஜயத்தை முன்னிட்டு பல்வேறு ஆயத்த வேலைகள் செய்து வரும் இந்த வேளையில் பல்வேறு தமிழ் அமைப்புகளும் எதிர்க்கட்சியினரும் சுயேட்சை எம்பிக்களும் பல்வேறு வகையில் எதிரான ஒரு போராட்டத்தை செய்யப்போவதாக கூறி வருகின்றனர். வல்வெட்டித்துறையில் ஒரு பெருங்கூட்டமும் யாழ் மாவட்ட சபையில் கலந்து கொள்வதுடன் மிருசுவில் ஆலய மிருசுவில் ஆலயத்துக்கும் விஜயம் செய்கிறார். இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிகள்.